முதல் பாகத்தில் சுக்கா இளவரசன் குளத்தின் அருகே நிற்பதவரை கதை சென்னேன். மிகுதி கதையை தொடரலாம். முதல் பாகம் லிங்க் கீழே கொடுத்துள்ளேன், சென்று பாருங்கள். மீதி கதை தொடரலாம். சுக்கா குளத்தின் அருகில் நின்று கொண்டிருக்கிறான். அப்போது திடீரென்று நீரில் ஒரு விசித்திரமான ஒளி வெளிச்சம் விழுவதை காண்கிறான். அவன் ஒரு நொடி அதை கவனமாக பார்த்தான். ஆனால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இது சாதாரண ஒளிதான் இருக்கும் என்று நினைத்து தனது அரண்மனைக்கு திரும்பிச் செல்கிறான். ஆனால் அவனுக்கு தெரியாது, அந்த ஒளியின் பின்னால் ஒரு மாபெரும் ரகசியம் காத்திருந்தது. அரண்மனை குரு சுக்கா இளவரசனிடம், நீ எதிர்பார்த்த நேரம் வந்துவிட்டது. அந்த வெட்டுக்கிளியின் கலிங்க தேசத்தை கைப்பற்ற சரியான நேரம் வந்துவிட்டது. அப்போது சுக்கா, என்ன குரு தேவா சொல்கிறீர்கள்? அந்த கலிங்க தேசத்தை எனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அந்த வெட்டுக்கிளி இளவரசன் ருத்ரனின் சக்தி வாய்ந்த கீரிடத்தை எடுத்து இந்த முழு உலகை ஆள வேண்டும் என்று பல நாட்கள் காத்திருக்கிறேன். கதையின் இரண்டாம் பாகம் பிடித்து இருந்தால் ரெட் ஹார்ட் ஐ காமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. அடுத்த பாகத்துக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. Bye bye.